கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கடந்த வாரம் வந்து இந்த வேதாகமம் எப்படி சேதமாகாத வேதாகமமா இருக்கு, இதுல எந்த பிழையுமே இல்ல, அதுக்கு நமக்கு என்னெல்லாம் ஆதாரம் இருக்கு அப்படின்றத குறித்து நம்ம சில காரியங்கள் பார்த்தோம். இந்த வாரமும் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இதுல நமக்கு தேவையான எல்லா புதிய ஏற்பாடு புத்தகம் நமக்கு எந்த காலகட்டத்தில இருந்து இருக்கு, அதே போல கர்த்தர் நமக்கு கொடுத்த எந்த புத்தகம் நம்ம தொலை நம்ம நம்ம அதை இழந்து போல, அது எல்லாமே ஆதி திருச்சபை நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்றத குறித்து சில ஆதாரங்களோட சில விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்ம கடந்த வாரம் நம்ம பார்த்த மாதிரி இந்த வேதாகமத்துக்கு விரோதமாக இதுல எப்படியாவது பிழை இருக்கு அப்படின்னு நிரூபிக்கணும் அப்படின்ட்டு எப்படி நிறைய முயற்சிகள் எடுக்கப்படுது அப்படின்றத குறித்து சில விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அதுல வந்து மொழிபெயர்ப்புல சில காரியங்கள் மாறி இருக்கு. இந்த இத்தனை வருடங்கள்ல வந்து சில விஷயங்கள் வந்து தொலைஞ்சிருச்சு, அதுக்கு ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எதிர்ப்புகள் தெரிவிச்சாங்களோ, அதே மாதிரி சில புத்தகங்களே வந்து இந்த பைபிள்ல இல்ல, நான்காம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் வந்து புதிய ஏற்பாடு இருபத்தேழு புத்தகமே வந்து இறுதி செய்யப்பட்ட புத்தகமா ஆதி திருச்சபைக்கு கிடைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அதை வச்சு வந்து கர்த்தர் கொடுத்த சில புத்தகங்கள் நீங்க இ- இழந்துட்டீங்க, அதனால வந்து ஆஹ், எல்லா வசனமுமே வந்து பைபிள்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சில எதிர்ப்புகள் தெரிவிப்பாங்க. நம்ம கிறிஸ்தவங்க எல்லாருமே வந்துட்டு இது இந்த வேதாகம் இறுதி செய்ய புத்தகமா வந்து இறுதி செய்யப்பட்ட புத்தகமா நமக்கு எப்போ இருந்து நம்ம கைக்கு கிடைச்சிச்சு, அது ஆதி திருச்சபை நாள் முல முதல் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. முதலாவதாக, ஏன் இந்த வேதாகமம், அதுவும் குறிப்பா அந்த புதிய ஏற்பாடு இருபத்தி ஏழு புத்தகமே வந்து இறுதி செய்யப்பட்ட புத்தகமா நான்காம் நூற்றாண்டுல நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, Council of Nicaea, Council of Carthage அப்படின்னு ரெண்டு கவுன்சில் நடக்குது. அதாவது கவுன்சில் அப்படின்னா வந்து சபை மூப்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஆஹ், எது எதெல்லாம் வந்து அடிப்படை உபதேசங்கள், எது எதெல்லாம் வந்து வேத வசனத்தின் அடிப்படையில் இருக்க உபதேசங்கள் அப்படின்னு சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு எது எதெல்லாம் வந்து புதிய ஏற்பாடுல சேர்க்க வேண்டிய புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகரிச்ச சில நாட்கள் அப்படின்னு அந்த கவுன்சில் வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. இந்த கவுன்சில் ஆஃப் நைசியா வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்னா முன்னூத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கிபியில் நடக்குது. கவுன்சில் ஆஃப் கார்த்தேஜ் அப்படின்றது முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு, அதுக்கப்புறம் நானூத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல நடக்குது. இப்ப இந்த கவுன்சில்ல வந்து தான் வந்து இந்த இருபத்தேழு புத்தகமே வந்து இறுதி செய்யப்பட்டது. அதுக்கு முன்னால வந்து அப்ப ஆதி திருச்சபையில வந்து புதிய ஏற்பாடே இல்ல, இது எல்லாமே வந்து சபை மூப்பர்கள் தான் வந்து முடிவு செஞ்சு அ, இறுதி செஞ்சாங்க, ஃபைனல் பண்ணாங்க. இதான் வந்து கேனன் ஆஃப் the Bible அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சில எதிர்ப்புகள் சொல்லுவாங்க. எதற்காக இந்த ப- காரியத்தை சொல்றாங்க அப்படின்னா, அப்ப இந்த இடைப்பட்ட நானூறு வருடத்துல வந்து நிறைய புத்தகங்கள் வந்து தொலைஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொல்லி சில காரியங்கள் இருக்கு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, ஆதி திருச்சபைக்கு இந்த புதிய ஏற்பாடு இறுதி செய்யப்பட்ட புத்தகமா கிடைச்ச காலகட்டம் நான்காம் நூற்றாண்டு கிடையாது.
அத்தனேசியஸ் அப்படின்னு ஒரு வேத வல்லுநர். அவரு அவருடைய புத்தகங்கள்ல வந்து இந்த இருபத்தேழு புத்தகத்தையுமே, நான்கு சுவிசேஷ புத்தகங்கள்ல இருந்து பதிமூணு நிருபங்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின எல்லா நிருபங்களையும் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் அவர் ஆர்டரா வந்து ஒரு புக்ல எழுதுறாரு. எப்போ? முன்னூத்தி அறுபதாம் ஆண்டு கிபி. இதனால தான் வந்து ஓகே, ஒரே மொத மொத வந்து ஒருத்தர் வந்து இதுதான் புதிய ஏற்பாடுன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போட்டு எழுதியிருக்காரு அப்படின்னு, அப்ப இதை மட்டும் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல் போல அப்படின்ட்டு இதை அடிப்படையா வச்சுதான் வந்து நான்காம் நூற்றாண்டுலக்கு அப்புறம் தான் வந்து இந்த புதிய ஏற்பாடெல்லாம் இறுதி செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில எதிர்ப்புகள், சில காரியங்கள் சொல்றாங்க. ஆனா இதுக்கு முன்னால நம்ம போய் காலகட்டத்தை எடுத்து பார்த்தோம்னா, அந்நாட்கள்ல இருந்த வேத நல்-, வே-, வேத வல்லுநர்களோ இல்ல அந்த இரண்டாம் நூற்றாண்டு முதலாம் நூற்றாண்டுல இருந்த பரிசுத்தவான்கள் எல்லாருமே அவங்க எழுதின செய்திகளா இருக்கட்டும், அவங்க எழுதின புத்தகங்கள் எல்லாத்துலயுமே வந்து இந்த இருபத்தேழு புத்தகத்தையுமே வந்து அடிப்படையா வச்சு அதுல இருக்க வசனத்தின் அடிப்படையில சில காரியங்கள் எழுதுறாங்க. உங்களுக்கு நான் ரெண்டாம் நூற்றாண்டுல இருந்து உங்களுக்கு நான் அப்படியே சில விஷயங்கள் அப்படியே சொல்லிட்டே வரேன். இது மொத்தமா சொல்லும் போது கடைசியா வந்து இது ரெண்டுமே உங்களுக்கு லிங்க் ஆகி எதனால இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும். முதலாவதாக நூத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டுல வந்து கிபி ஆரிஜன் ஆஃப் அலெக்சாண்ட்ரியா அப்படின்ட்டு ஒரு வேத வல்லுநர். இவர் வந்து சில பேர் ஃபர்ஸ்ட் தியாலஜின்னு சொல்லுவாங்க. இவர் தான் வந்து முத முதலாக பவுல் எழுதின உபதேசங்கள் எல்லாத்தையும் வந்து எடுத்து ஆழமா அதை தியானிச்சு நிறைய புத்தகங்கள் எழுதின ஒரு வேத வல்லுநர் அப்படின்னு இவர் சொல்லுவாங்க. இவர் ஃபர்ஸ்ட் தியாலஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரு அவருடைய புத்தகங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா நான்கு சுவிசேஷ புத்தகங்களுடைய வசனத்தை எடுத்து கோட் பண்றாரு. குறிப்பா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் அதோட கூட சேர்த்து பதிமூன்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின பதிமூன்று நிருபங்களையும் ரெஃபர் பண்றாரு. வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்க வசனத்தை கூட வந்து அவருடைய புத்தகங்கள்ல மென்ஷன் பண்றாரு. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நூத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டுலே வந்துட்டு வெளிப்படுத்தின விசேஷம் வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட புத்தகமா அதை வேத வாக்கியமா பார்த்து அந்த நாட்கள்ல இருந்த பரிசுத்தவான்கள் அதை தியானிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கீழே வந்தோம், ரிவர்ஸ்ல வந்தோம்னா நூத்தி எண்பதாம் ஆண்டுல பிரான்ஸ் தேசத்துல இரேனியஸ் அப்படின்னு ஒரு பிஷப், இவரு அவருடைய புத்தகங்கள்ல புதிய ஏற்பாடுல இருந்து ஆயிரத்துக்கும் அதிகமான வசனத்தை ரெஃபர் பண்றாரு. ஆ, புதிய ஏற்பாடுனா வந்து நம்ம கிட்ட இருக்க இருபத்தி ஏழு புத்தகங்கள்ல இருந்து எடுத்து எழுதுறாரு. அதுலயும் குறிப்பா இவரு சுவிசேஷ புத்தகங்கள்னு எதை அங்கீகரிக்கிறாரு அப்படின்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இவங்க எழுதின சுவிசேஷ புத்தகத்தை தான் நான்கு சுவிசேஷமா அங்கீகரிக்கிறாரு. இவரு நூத்தி எண்பதாம் ஆண்டிலே வந்துட்டு ஆ, வெளிப்படுத்தின விசேஷம் நாலாவது அதிகாரத்துல சிங்காசனத்துக்கு முன்பாக இருக்க நான்கு ஜீவன்களையும் நான்கு சுவிசேஷத்தையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு ரெண்டத்தையும் ஒப்பிட்டு அன் அப்போவே வந்து இதை பத்தி விளக்கமா வந்து அவருடைய புத்தகங்கள்ல எழுதுறாரு. எப்போ? நூத்தி எண்பதாம் ஆண்டுல. இன்னும் நம்ம வந்தோம் ரிவர்ஸ்ல வந்தோம் அப்படின்னா கிளெமெண்ட் ஆஃப் அலெக்சாண்ட்ரியா எகிப்து தேசத்துல இவரு இவருமே நான்கு சுவிசேஷ புத்தகங்கள் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானை மட்டும்தான் சுவிசேஷமா அங்கீகரிச்சு அவருடைய புத்தகங்கள் எல்லாத்தையும் எழுதிட்டே வர்றாரு. இவர் குறிப்பா ஒரு புக்ல என்ன எழுதுறாரு அப்படின்னா, நான் வந்து இந்த இருபத்தேழு புத்தகமே அங்கீகரிக்கிற காரணம் ஏன் அப்படின்னா, இந்த புத்தகம் மட்டும்தான் வந்து ஆதி திருச்சபைக்கு அப்போஸ்தலர்களால் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு அவருடைய புத்தகத்துல எழுதுறாரு. நம்ம நூறாம் ஆண்டு வரைக்கும் போனோம்னா கூட இக்னேஷியஸ் அப்படின்றவரு அவருடைய புக்ல என்ன எழுதுறாருன்னா, இந்த மார்க்கு, லூக்கா, யோவான், மத்தேயு இந்த சுவிசேஷ புத்தகங்கள்ல இருந்து சில வசனத்தை எடுத்து கோட் பண்ணி சில காரியங்கள் எழுதுறாங்க. இப்ப இவங்க புக்ஸ் எல்லாம் வந்து இப்ப நம்ம நாட்கள்ல வந்து நம்ம செய்தி கொடுக்குறோம், புக்ஸ் எழுதுறோம். அதே மாதிரி அவங்க அந்த நாட்கள்ல வந்து வேத வாக்கியமா இந்த இருபத்தேழு புத்தகத்தை அடிப்படையா வச்சு அதுல இருக்கிற காரியத்தை எடுத்து செய்தியாவோ இல்ல பிரசங்கமாவோ புக் அதை பத்தி வி- விவரிச்சு அதை கமெண்ட்ரிஸ் அந்த மாதிரி சில விஷயங்கள் எழுதுறாங்க. இது எல்லாத்துலயும் ஒரு விஷயம் ஒரு ஒப்புமை நீங்க பாருங்க. இவங்க எல்லாருமே சுவிசேஷம் அப்படின்னு அங்கீகரிச்சது எது அப்படின்னா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். நான் ஏன் இதை அழுத்தி நான் குறிப்பா சொல்றேன் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு எகிப்து தேசத்துல நக் ஹமாடி அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு விவசாயி முகமது அலி இவருடைய பேரு. இவர் வந்துட்டு விவசாயம் பண்ணும்போது அவர் நிலத்துல வந்து ஒரு இடத்த வந்து அவர் தோன்றார். அவர் அப்படி தோண்டும் போது பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு ஜாடி கிடைக்குது. இந்த ஜாடிக்குள்ள வந்து நிறைய கையெழுத்து பிரதிகள் இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு விதமான கதைகள் இருக்கு, பதிமூணு விதமான கையெழுத்து பிரதிகள் இருக்கு. அதுல ஒண்ணு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அப்போஸ்தலனாகிய தோமா எழுதின சுவிசேஷம் அப்படின்னு தலைப்புள்ள ஒரு கையெழுத்து பிரதி இவருக்கு கிடைக்குது. இப்போ இது வந்தோடனே வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு, ஓகே அப்போ தோமாவும் சுவிசேஷம் எழுதியிருக்காரு, அப்போ இதெல்லாம் வந்து நீங்க ஆதி திருச்சபையில வந்து தொலைச்சிட்டீங்க, இன்னைக்கு சர்ச்சில் பைபிள்ல உங்களுக்கு அது இல்ல, இது மாதிரி அப்ப எத்தனையோ வேத வசனம் வந்து தொலைந்து போயிருக்குமே, அப்ப கிடைக்காம போயிருக்குமே சர்ச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்கள் நிறைய விஷயங்கள்லாம் வந்துச்சு. நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும், இது எதுவுமே வந்து வேத வாக்கியம் கிடையாது. காஸ்பல் ஆஃப் தாமஸ் மட்டும் கிடையாது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. காஸ்பல் ஆஃப் பீட்டர்னு ஒன்று இருக்கு, காஸ்பல் ஆஃப் மேரின்னு இருக்கு, gospel of according to the twelve அப்படின்னு இருக்கு, லாஸ்ட் காஸ்பல்ஸ்ன்னு இருக்கு. இந்த மாதிரி வந்து நிறைய ஆ, சுவிசேஷம் அப்படின்னு பேரு போட்டு நிறைய வந்து ஆ, உலகமெங்கும் நிறைய இடத்துல வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே அப்போஸ்தலர்கள் எழுதின சுவிசேஷம் கிடையாது. நம்ம கடந்த வாரம் வந்து பார்த்த மாதிரி இப்போ இருக்கிற இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானுக்கு சுவிசேஷ புத்தகங்களுக்கு எப்படி கையெழுத்து பிரதிகள் இருக்கோ, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கையெழுத்து பிரதிகள் இருக்கு. அதோட கூட சேர்த்து இருக்கிறதுலே பழமையான கையெழுத்து பிரதியோட தேதி எப்ப இருக்குன்னு பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிபி. ஆனா இந்த காஸ்பல் ஆஃப் தாமஸா இருக்கட்டும், பீட்டரா இருக்கட்டும், இது எதுக்குமே கையெழுத்து பிரதி அப்படின்னு ஒரு விஷயமே கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, இது எழுதப்பட்ட காலம் எப்பன்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் இல்ல மூன்றாம் நூற்றாண்டுல எழுதப்பட்டது. அப்ப இதோடைய அர்த்தம் என்ன? இது அப்போஸ்தலர்கள் காலத்துல எழுதப்படவில்லை, இதை யாருமே அங்கீகரிக்கவும் இல்லை. அப்போ கேட்கலாம், ஆனா பிரதர் காஸ்பல் ஆஃப் தாமஸ்ன்னு தானே போட்டிருக்கு, அப்ப அவர் தானே எழுதியிருக்கணும் அப்படின்னு. ஒரு சாதாரண ஒரு விஷயம் நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப நான் வந்து மூன்றாம் நூற்றாண்டுல வந்து ஏதோ ஒண்ணு எழுதுறேன், அது வந்து பிரபலமாகணும் அப்படின்னு நான் விரும்புறேன். அப்ப என்ன செய்வேன்? அப்போஸ்தலர்கள் பேரை போட்டு நான் எழுதுனேன்னா ஃபேமஸ் ஆகும், பிரபலமாகும். நான் அதுக்கு பதிலா வந்து மிஷாவேலின் சுவிசேஷம் அப்படின்னு எழுதுனா யாரும் கண்டிப்பா வாசிக்க மாட்டாங்க. இதே இது வந்து அப்போஸ்தலருடைய பேரை போட்டோம்னா ஓகே இது அப்போஸ்தலர் எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு முயற்சியில எழுதப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதுக்கும் நம்மளுடைய வேத வாக்கியத்துக்கும் சம்பந்தமே இருக்காது. அது கிறிஸ்து பத்தின எழுதின ஒரு விஷயமா இருக்கும், ஆனா எல்லாமே முரண்பாடான காரியமா இருக்கும். அப்போ ஒண்ணு நம்ம என்ன தெளிவா தெரிஞ்சுக்கிறோம், ஆண்டவர் நமக்கு வேத வாக்கியம் அப்படின்னு எதை நம்ம கிட்ட ஆதி திருச்சபைக்கு கொடுத்தாரோ அது வெளிப்படுத்தின விசேஷம் கிபி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்தே முழுமையாக ஆதி திருச்சபையிடம் இருக்கு. முதலாவதாக. ரெண்டாவது, எந்த புத்தகமுமே வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னு எதுவுமே கிடையாது. கர்த்தர் திருச்சபைக்கு ஆவியானவர் மூலமா எது எந்த வேத வாக்கியமை கொடுத்தாரோ அது எல்லாமே இந்நாள் வரைக்கும் நம்மளுடைய கரத்துல இருக்கு. இப்ப நான் உங்களுக்கு சொன்னது எல்லாமே வந்து வரலாற்று ரீதியாக உங்களுக்கு சில உதாரணங்கள் கொடுத்தேன். இதை நம்மளால ஸ்பிரிச்சுவலாவும் நம்மளால பார்க்க முடியும். எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனத்தை வாசிச்சோம் அப்படின்னா, பேதுரு பவுலோடைய நிருபங்களை வேத வாக்கியமா அங்கீகரிக்கிறார். அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை ரட்சிப்பென்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரன் ஆகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். எல்லா நிருபங்களிலும் இவைகளை குறித்து பேசியிருக்கிறான். அவன் சொன்னவைகளில் சில காரியங்கள் அறிகிறதற்கு அரிதாய் இருக்கிறது. கல்லாதவர்களும் உறுதியில்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக இவைகளையும் புரட்டுகிறார்கள். பதினாறாவது வசனத்துல நம்ம ரெண்டு விஷயத்தை நம்ம குறிப்பா கவனிக்கணும். ஒண்ணு, பேதுரு குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா நிருபங்களிலும், யாரு பவுல் எழுதின எல்லா நிருபங்களிலும் அதை வந்து எதோட ஒப்பிடுறாரு அப்படின்னா, மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல. அப்போ பவுலோட நிருபங்களை வேத வாக்கியத்தோட ஒப்பிட்டு அவர் சொல்றாரு. அப்போ நல்ல ஆதி திருச்சபையில் அப்போஸ்தலர்களுக்கு நல்லா தெரியும், அது எந்தெந்த நிருபங்கள் அப்போஸ்தலர்கள் எழுதுறாங்களோ அதை அவங்க வேத வாக்கியமா தான் அவங்க பெற்றுக்கொண்டாங்க. அது அப்போஸ்தலர்கள் கொடுத்தனால இது அது ஆதி திருச்சபை நாள் முதல் வந்து இது எல்லாமே கர்த்தருடைய வார்த்தை அப்படின்னு தான் வந்து அதை வாங்கினாங்க. அதனாலதான் வந்து அதுக்கு அநேக கையெழுத்து பிரதிகளும் எழுதப்பட்டுச்சு ஆதி திருச்சபை நாட்கள்ல. இதே மாதிரி எப்படி வந்து நிருபங்களை வந்து பேதுரு அங்கீகரிக்கிறாரோ அதே மாதிரி சுவிசேஷத்தை அங்கீகரிக்கிறதுக்கு வசனத்தின் அடிப்படையில ஒரு வசனம் நம்ம கிட்ட இருக்கு. ஒன்னு தீமோத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து தீமோத்தேயுக்கு ஒரு காரியத்தை சொல்றாரு. போரடிக்கிற மாட்டை வாய்க்கட்டாயாக என்றும் வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்றும் வேத வாக்கியம் சொல்லுகிறதே. இப்ப இந்த பதினெட்டாவது வசனத்தை ரெண்டு பார்ட் இருக்கு. முதல் பார்ட்டு பவுல் வந்து எதுல இருந்து ரெஃபர் பண்றாரு அப்படின்னா, உபாகமம் இருபத்தி அஞ்சாவது அதிகாரம் நாலாவது வசனத்துல இருந்து. இதே வார்த்தைகள் உபாகமம்ல போரடிக்கிற மாட்டை வாய்க்கட்டாயாக துல்லியமா அதே வசனம் இருக்கு. அடுத்த பகுதி பார்த்தோம் அப்படின்னா, வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனா இருக்கிறான் என்றும் இந்த வசனம் எங்க இருக்கு அப்படின்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல இருக்கு. இந்த நிருபம் வந்து எழுதப்பட்ட ஆண்டு கிபி அறுபதாம் ஆண்டு. அப்போ அந்நாட்களிலே பவுல் வந்து லூக்கா எழுதின சுவிசேஷத்தை வந்து வேத வாக்கியமா வந்து அவர் பார்க்கிறாரு. அப்ப நமக்கு ஆதாரத்தோட மிக தெளிவாக இருக்கு, வரலாற்று ரீதியாகவும் நம்ம கிட்ட இருக்கு, வசனத்தின் அடிப்படையில இருக்கு. இந்த இருபத்தி ஏழு புத்தகமே வந்து எழுதப்பட்ட நாள் முதல் ஆதி திருச்சபை இதை வேத வாக்கியமாக தான் வந்து அவங்க பெற்றுக்கொண்டாங்க. நம்ம ஒருவேளை டை டைம் டிராவல் பண்ணி நூறாம் ஆண்டுக்கு நம்ம போறோம். எபேசு சபைக்கு போய் அங்க இருக்க ஒரு மூப்பர்ட்டையோ இல்ல அங்க வர ஒரு சர்ச்சு விசுவாசிட்ட போயிட்டு, நீங்க வந்து வேத வாக்கியம் அப்படின்ட்டு நீங்க எந்தெந்தெல்லாம் நிருபங்கள்லாம் நீங்க வச்சுக்குவீங்க, நீங்க எதெல்லாம் ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, கண்டிப்பா வந்து அப்போஸ்தலர்கள் எங்களுக்கு கொடுத்த நிருபங்கள் எல்லாமே வேத வாக்கியம் தான் அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு நமக்கு தேவையான எல்லா ஆதாரமும் இருக்கு. அப்போ நம்ம இந்த நாட்கள்ல நம்ம தெளிவா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட தொலைந்து போன புத்தகங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இந்த இருபத்தேழு புத்தகத்துக்கு வெளியே இருக்கிற காரியங்கள் இருக்கு தெரியுமா? அது எதுவுமே வேத வசனமும் கிடையாது. எது எதெல்லாம் ஆவியானவர் சபைக்கு வேத வேதாகமம்க்கு இதுதான் வசனம் அப்படின்னு கொடுத்திருக்காரோ, அது எழுதப்பட்ட நாள் முதல் இந்நாள் வரைக்கும் ஆதி திருச்சபையிடம் இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுல எந்த பிழையும் கிடையாது. இதை நம்ம நூற்றுக்கு நூறு நம்ம விசுவாசிக்கலாம். அதுக்கான எல்லா ஆதாரமும் தெளிவா நம்ம கிட்ட இருக்கு. கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற வாரங்கள்ல இன்னொரு விடயமுடன் உங்களை சந்திக்கிறோம். God bless you.